நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், நடன இயக்குனர் என்பது லாரன்சின் சினிமா முகங்கள். ஆதரவு இல்லம் நடத்துகிறவர், ராகவேந்திராவுக்கு கோவில் கட்டி ஆன்மீக பணி செய்கிறவர், அம்மாவுக்கே கோவில் கட்டி வணங்குகிறவர், விவசாயிகள் பிரச்சனையா, ஜல்லிக்கட்டு பிரச்சனையா இப்படி அனைத்துக்கும் முன் நிற்கிறவர் என்பது இன்னொரு முகம். இப்போது அவர் ஒரே பிரசவத்தில் பிறந்த 4 பெண் குழந்தைகளை தத்தெடுத்து தன்னோட சேவையை தொடங்கியிருக்கிறார். சென்னையை சேர்ந்த ஸ்ரீனிவாசன், யத்ரி தம்பதிகளுக்கு 4 பெண் குழந்தைகள் பிறந்தன. 3 வயதாகும் இந்த குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறந்தவை. இப்போது பள்ளிக்கு செல்லும் வயதுக்கு வந்திருக்கிறார்கள். தனியார் நிறுவனம் ஒன்றில் சொற்ப சம்பளத்தில் பணியாற்றும் சீனிவாசனால் அந்த குழந்தைகளை வளர்க்க முடியாமல் சிரமப்பட்டிருக்கிறார். இதை பற்றி தன்னோட நண்பர்களின் மூலம் அறிந்த lawrance அவர்களை தனது அலுவலகத்துக்கு அழைத்து குழந்தைகளை தத்தெடுத்துக் கொள்வதாக கூறினார். குழந்தைகளின் படிப்பு செலவு, திருமண செலவு உள்ளிட்ட அனைத்து செலவுகளையும் தானே ஏற்பதாக கூறியிருக்கிறார். இதனால் அந்த தம்பதிகள் நெகிழ்ச்சியுடன் லாரன்ஸுக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.